Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் அறநூல் தொடர்பான செய்திகள் நாலடியார் பற்றி பார்க்க போகிறோம். இது நமக்கு T N P S C new syllabus general Tamil இயல் ஏழுல நமக்கு கொடுத்துருக்காங்க. நாலடியார் தொடர்பான செய்திகள் ஸ்கூல் புக்கில் கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். First one sixth old book first டேர்மில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நாலடியார் பாடல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அது என்ன பதினெண் கீழ்கணக்கு? பதினெட்டு அடிகளுக்கு மிகாமல் உள்ள நூல்களை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நாம பார்த்துடலாம். சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டுல பத்து நூல்கள் இருக்குது, எட்டு தொகையில எட்டு நூல்கள். ஆக மொத்தம் நமக்கு பதினெட்டு நூல்கள் இருக்குது. இவற்றை நாம மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இங்க ஒவ்வொரு பாடலிலும் உள்ள அடிகள் பதினெட்டு அடிகளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால நாம இத பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றோம். எதெல்லாம்? பத்து பாட்டையும் எட்டு தொகையும். சங்க நூல்களுக்கு பிறகு தோன்றிய நூல்களின் தொகுப்பை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த தொகுப்புல பதினெட்டு நூல்கள் காணப்படுகின்றன. பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினெண் என்பதன் பொருள் பதினெட்டு. இதை நமக்கு group four previous year question பேப்பர்ல நமக்கு கேட்டாங்க. இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். எதற்காக கீழ்கணக்கு சொல்றோம் அப்படின்னா பதினெட்டு வரிகளுக்கு மிகாமல் இருக்கும், அதனால இத பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்களாக மட்டுமே விளங்குகின்றன. இதுவும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் அறநூல்கள் மட்டும்தான். ஓகே, வாங்க பாடல் பார்த்துடலாம். இந்த பாடல் நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்மளுடைய நட்பு எவ்வாறு அமைய வேண்டும், எப்ப அன்பினை உடையவரை நட்பாய் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடல் நமக்கு கூறுகின்றது. வாங்க பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும். நாயின் கால்களில் உள்ள விரல்கள் மிகவும் நெருக்கமாக இருக்கும் இல்லையா, அது போன்று ஒரு சிலர் நட்பானது மிகவும் நெருக்கமாக இருக்கும். ராயினும் இருந்தாலும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம். ஈயின் கால்கள் எவ்வளவு சிறிய கால்கள் ஈக்கு, அந்த அளவு கூட நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. என்னதான் நாயின் விரல்கள் போன்று நெருக்கமாக, நாய் கால் விரல்கள் போன்று நெருக்கமாக நம்மோடு நட்பு கொண்டிருந்தாலும் ஈ காலின் அளவு கூட நமக்கு உதவி செய்யாதவர்களுடைய நட்பு இருந்தும் என்ன பயன்? அப்ப நம்ம எவ யார் கூட நட்பு கொண்டிருக்க வேண்டும் பார்த்துடலாம். செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஒரு வாய்க்கால் எடுத்துக்கலாம். வாய்க்கால் என்பது நீர் வரக்கூடிய வழிய வாய்க்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாய்க்கால் எவ்வளவு தூரத்திலிருந்து நீரை எடுத்துட்டு வந்து பயிர்களுக்கு பாய்ச்சி பயிரை விளைவிக்கும். அதுபோல நமக்கு சிறிய அளவு உதவி செய்பவர் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்களுடைய நட்பை நாம் தேடி பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர். நூல் குறிப்பு பார்த்திடலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று நாலடியார். இந்த நூல் நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு நூல் நாலடியார். நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பை தான் நாம நாலடியார் அப்படின்னு சொல்றோம். Next one seventh new book second டேர்ம்ல page number twenty நைன்ல நமக்கு ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. அழியா செல்வம். அதாவது அழியா செல்வம்னு எதை சொல்லுவோம்? கல்வியை தான் சொல்லுவோம். அந்த கல்வியை பற்றி எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல்வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கின்றன. அவற்றுள் சில செல்வங்கள் களவு போகவோ அழியவோ கூடும். ஆகையால் பெற்றோர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களுள் சிறந்ததும் அழியாததுமாகிய செல்வத்தை பற்றி அறிவோம். அதாவது நம்மளுடைய பெற்றோர் நமக்காக நிறைய செல்வங்கள் சேர்த்து வைத்திருக்கலாம். ஆனால் அந்த செல்வங்கள் நம்மோடு கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அது பிறரால் களவு செய்யப்படலாம் அல்லது நாமளே அதை பயன்படுத்த தெரியாமல் அழி அழிக்க கூட முடியும் நம்மளால. ஓகேவா? இருந்தாலும் எல்லா செல்வங்களிலும் சிறந்த செல்வமாகிய கல்வியை மட்டுமே பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. வாங்க பாடல் பார்த்திடலாம். வைப்புலி கோட்படா. வைப்புலி என்பது பொருட்கள் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம். கோட்படா கொல்லப்படாது. அதாவது கல்வியை பொருள் போன்று நாம் சேர்த்து வைத்தாலும் அது யாராலையும் எடுத்துக்கொள்ள முடியாது. வாய்த்தீயிர் கேடில்லை. வாய்த்தீயிர் பிறருக்கு வாய்க்கும்படி நாம் அதை சொல்லி கொடுத்தாலும் கல்வியை சொல்லி கொடுக்க கொடுக்க நம்மளுடைய அறிவானது வளர்ந்து கொண்டே போகும். அதனால நம்ம பிறருக்கு சொல்லி கொடுப்பதனால் எந்த ஒரு குறையும் ஏற்படாது, மாறாக வளர்ந்து கொண்டே போகும். மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார். வவ்வார் என்பது பெற்றுக்கொள்ள முடியாது. மிக்க சிறப்பின் அரசர், அதாவது மிகுந்த சிறப்பினை உடைய அரசராலும் ஒருவருடைய கல்வியை பெற்றுக்கொள்ள முடியாது. எச்சம் என ஒருவன், இங்கு எச்சம் என்பது செல்வத்தை குறிக்கின்றது. எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விசைமற்று அல்ல பிற. செல்வம் என்று ஒரு பெற்றோர் தனது குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய பெரிய செல்வமே கல்வி மட்டும்தான். மிச்ச அனைத்து செல்வங்களும் செல்வங்கள் ஆகாது அப்படின்னு குறிப்பிடுகிறார் சமண முனிவர். இதுல சொல்லும் பொருளும் பார்த்துடலாம், ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும் கல்வி நமக்கு அதிகமாக தான் செய்யுமே தவிர ஒரு பொழுதும் குறைவு பெறாது. விச்சை என்பது கல்வியை குறிக்கும். எச்சம் என்பது செல்வத்தை குறிக்கும். வவ்வார் கவர முடியாது. ஓகே, இதுல நூல்வெளி பார்த்துடலாம். நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட ஒரு நூலின் தொகுப்பு தான் நாலடியார். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி நானூறு அப்படின்னும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேளாண் வேதம் என்று அழைக்கக்கூட அழைக்கப்படக்கூடிய நூல் நாலடியார். இதை நமக்கு எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, நாலடியார் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னு கேட்டு ஆப்ஷன்ல வேளாண் வேதம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூட. திருக்குறள் போன்ற முப்பால் பகுப்புகளை கொண்டது நாலடியார். அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்புகளை கொண்டது. இந்த நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடர் மூலம் நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். நாள் என்பது நாளும் என்பது நாலடியாரை குறிக்கும், இரண்டும் என்பது நமக்கு திருக்குறளை குறிக்கும். ஏன்னா இரண்டடி நூல்களையும் நான்கடி நாலடியாரும் கற்று தெரிந்தவர்களின் சொல்லில் எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்காது என்பதுதான் இந்த தொடரின் பொருள். அதுதான் நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு நாலடியாரையும் திருக்குறளையும் சொல்றாங்க. இதன் மூலமாக நாலடியார் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். Next one, sixth new book first டேர்ம்ல page number forty செவன்ல நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்க மறந்துட்டோம், இப்போ அகைன் பார்த்துடலாம்.
இதுல நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? சமண முனிவர். இப்பதான் பார்த்தோம். அடுத்து பாருங்க, நாலடியார் கருத்துப்படி நன்மை செய்வோர் எதனை போன்றவர்? நன்மை செய்வோர் எதனை போன்றவர் அப்படின்னு கேட்காங்க. நமக்கு நன்மை செய்தவர்கள் எவ்வா எப்பண்பினை பெற்றிருப்பாங்க? எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த நட்பினை நாம் கைவிடக்கூடாது. ஓகேவா? வாய்க்கால் போன்ற, அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருந்தாங்க? வாய்க்கால் போன்ற எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நீரை கொண்டு வந்து நெல்மணிகளுக்கு பாய்ச்சி நெல் நெல்மணிகளை விளைவிக்கும். அது போன்று நல்லோரின் நட்பு எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அதனால நன்மை செய்பவர்கள் அனைத்திற்கும் பயன்பெறக்கூடிய வாய்க்கால் போன்றவர்கள். Okay, next eighth new book page number seventy ஒன்னுல நாலடியார் பாடல் ஒன்று கொடுத்திருக்காங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவரே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. அதாவது கல்வி கரையில கற்பவர் நாள் சில. நாம இவ்வுலகத்துல படிக்கிறதுக்கு நிறைய நூல்கள் இருக்கு, ஆனால் நம்மளுடைய வாழ்நாள் காலமும் மிகவும் குறுகியது. ஓகேவா? இதுல நன்கு தெளிவாக ஆராய்ந்து படிப்பவர்கள் என்ன செய்வாங்களாம், நம்மளுடைய வாழ்வுக்கு என்ன நூல்களை படிக்க வேண்டுமோ அதை மட்டும் தெளிவாக கற்றறிந்து அதை வாழ்வில் நடைமுறைப்படுத்துவர். அதற்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்னப்பறவையானது ஒரு கிண்ணத்தில் பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் தனக்கு தேவையான பாலை மட்டும் தனியாக பிரித்து உண்ணும். அதுபோல தெளிந்து ஆராய்ந்து கற்கும் பண்பு உடையவர்கள் தமக்கு எது தேவையோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு கல்வி கற்பர் அப்படின்னு பாடல் குறிப்பிடுது. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல பேஜ் நம்பர் நூத்தி அறுபத்தி ஆறுல நாலடியார் பற்றிய செய்தி நமக்கு கொடுத்திருக்காங்க. இதை தொகுத்தவர் பதுமனார். இது அறம், பொருள், இன்பம் எனும் மூன்று பகுதிகளை உடையது. அறத்துப்பால் பதிமூன்று அதிகாரங்களையும் பொருட்பால் இருபத்தி ஆறு அதிகாரங்களையும் காமத்துப்பால் ஒரு அதிகாரமும் உடையது. மொத்தம் நாற்பது அதிகாரங்கள் கொண்டது நாலடியார். ஒவ்வொரு அதிகாரமும் பத்து பத்து பாடல்கள் உடையது. இங்கு வெண்பா யாப்பு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் பெயர் காரணம் என்னன்னு பார்க்கலாம். வெண்பா அனைத்துமே நான்கு அடிகளால் ஆனது. அதனால நாலடி அப்படின்ற ஒரு சிறப்பு கொடுத்திருக்காங்க. கடைசி விகுதியில ஆர் அப்படின்னு சேர்த்து நாலடியார் அப்படின்னு குறிப்பிடுறோம். நானூறு பாடல்களை உடையதால் இது நாலடி நானூறு என்றும் அழைக்கப்படுகின்றது. இப்பாடலை இயற்றியவர்கள் சமண முனிவர்கள் அல்லது சமண புலவர்கள். குறட்சொற்கள் வட சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன.
முத்தரையர் பற்றி இருநூறு முதல் இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு பாடல்களின் எண் நமக்கு குறிப்பிடுகின்றது. இதன் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு, அதாவது மூன்று முதல் எழுநூத்தி ஐம்பது வரை உள்ள காலம் சமண முனிவர்கள் காலம். இதனுடைய சிறப்பு பாருங்க. குறளோடு இணைத்து பார்க்கப்படும் நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி பழகு தமிழ் சொல்லறிமை நாலிரண்டில் பரிமேலழகர் நச்சர் அடியார் மேற்கோள் ஆளுமை போப்பால் ஆங்கில மொழிபெயர்ப்பு உவமை அழகு உடையது வேளாண் வேதம் என்றும் சிறப்பிக்கப்படுகின்றது. அதாவது இதை நம்ம குறளுக்கு இணையாக போற்றி பாராட்டுகின்றோம் இந்த நாலடியார். அதை குறிப்பிடுவது நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி பழகு தமிழ் சொல்லறிமை. ஓகேவா? அடுத்து பரிமேலழகர் நச்சர் அரியார் இவங்கெல்லாம் மேற்கோள்கள் குறிப்பிட்டிருக்காங்க. போப்பால் என் ஜியு போப் அவர்களால் ஆங்கிலத்தால் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட ஒரு நூல் தான் நாலடியார். ஜியு போப் திருக்குறளையும் நாலடியாரையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். உவமை அழகு உடையது இந்த நாலடியார். இது வேளாண் வேதம் என்றும் சிறப்பிக்கப்படுகின்றது. அடுத்து அறத்துப்பால்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. செல்வம், இளமை, யாக்கை நிலையாமை, அறன் வலியுறுத்தல், தூய தன்மை, துறவு, சினமின்மை, பொறையுடைமை, பிறர் மனை நயவாமை, ஈகை, பலவினை, மெய்மை, தீவினை அச்சம், இதையெல்லாம் நமக்கு அறத்துப்பால்ல குறிப்பிட்டிருக்காங்க. பொருட்பால்ல உள்ள அதிகாரங்கள் பாருங்க. கல்வி, குடிப்பிறப்பு, மேன்மக்கள், பெரியாரை பிழையாமை, நல்லினஞ்சேர்தல், பெருமை, தாளாண்மை, சுற்றம் தலால், நட்பாராய்தல், நட்பில் பிழை பொறுத்தல், கூடா நட்பு, அறிவுடைமை, அறிவின்மை, நன்றியில் செல்வம். இந்த அதிகாரங்கள்லாம் நமக்கு பொருட்பால்ல கொடுத்திருக்காங்க. ஈயாமை, இன்மை, மானம், இரவச்சம், அவையறிதல், புல்லறிவாண்மை, பேதைமை, கீழ்மை, கயமை, பன்னெறி, பொது மகளிர், கற்புடை மகளிர், இவை அனைத்தும் நமக்கு பொருட்பால் கீழே உள்ள அதிகாரங்கள். அடுத்து காமத்துப்பால்ல ஒரு அதிகாரம் காம நுதலியல். ஓகேவா? மொத்தம் நாற்பது அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பத்து பாடல்கள் கொடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சி ஜெனரல் தமிழ்ல நமக்கு பேஜ் நம்பர் நூத்தி நாற்பதுல கொஞ்சம் செய்தி கொடுத்திருக்காங்க. நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர். நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. எதற்காக இதை பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்றோம் அப்படின்னா, பதினெண் என்பது பதினெட்டை குறிக்கும், கீழ்கணக்கு என்பது பதினெட்டு அடிகளுக்கு மிகாமல் இருக்கும். அதாவது பதினெட்டு அடிகளுக்கு குறைவாக தான் இந்த பாடல்கள் இருக்கும். அதனால இதை நாம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றோம். எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேல் கணக்கு நூல்கள். இதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எப்பவுமே அறக்கருத்துக்களை மட்டுமே கூறும். அதனால இதை அறநூல்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். இந்த நூல் நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை மட்டும் கூறும். நாலடி நானூறு என்ற சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு.
இந்நூல் சமண முனிவர் படல் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உத உதவாதார் நட்பெனாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இதை நாம ஆல்ரெடி பார்த்தோம். இதை இயற்றியவர் சமண முனிவர். இதோட நாலடியார் பற்றிய செய்திகள் நமக்கு முடிவடையுது. இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். நீங்கள் அதே பேஜ் நம்பரில் போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் டாபிக் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.